சார் ஒரு நிமிஷம், ஃபோன் ஒன்று முக்கியமாக ஒருத்தன் போட்டு என்னை இப்போ டார்ச்சர் பண்ணுறான், என்னன்னு பேசிட்டு வந்துடுறேன்.
தயவுசெய்து சீக்கிரம் வாங்க சார்.
இன்னும் 2 மணி நேரத்தை 2 கோடி ரூபா பணத்தோடு வரலையன்னா உன் பையனை நாங்க கொன்னுடுவோண்டா.
ஏய் அறிவில்லடா உனக்கு, 2 கோடி ரூபா அதுவும் 2 ஹவர் கேட்குறீங்கடா. ஏய் ஒரு 10,000 ரூபாய் எடுக்கணும் ஏடிஎம் போகணும்னு வச்சுக்க, அது 1008 கேள்வி கேட்கும். அதுக்கெல்லாம் பக்காவாக ஆன்சர் பண்ணிட்டு உள்ளே போகணும்னு வச்சுக்க, டெம்பரரி not use வரும். சரி அப்படியே போயிட்டு மறுபடியும் இன்னொரு பேங்க்ல எடுத்து தான் போகணும்னு வச்சுக்க, அந்த ஏடிஎம்ல ஒரு நாளைக்கு நம்ம 50,000 ரூபாய் எடுக்க முடியும். ஒரு நாளைக்கு நான் 50,000 எடுக்கிறேன்னா 2 கோடி வரணும்னா எத்தனை நாளைக்கு எடுக்க முடியும் சொல்லு?
சொல்லு கண்ணையா. ஏமா ஒரு நாளைக்கு 50 இருமா,
ஹலோ, துபாயா? இதோ வந்துட்டேன். ஓகே ஓகே.
ஒரு நாளைக்கு 50,000னா எத்தனை நாளைக்கு 2 கோடி ரூபாய் எடுக்க முடியுமா?
40.
40 நாளா? நல்லா இருப்படா. ஏண்டா இந்த விஜய் டிவி செலிபிரிட்டி எல்லாருமே படிப்பறிவே கிடையாதுடா.
டேய்
என்னைய சேர்த்து தாடா சொல்றேன்.
ஏ பைத்தியம், நீங்களுக்கு தெரியாது.
டேய் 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 அவதாரம் நாசரு, கேக்குதா இல்லையாடா?
2 கோடி ரூபாய் எடுத்துக்கின்னு பழவேற்காட்டுல இருக்கிற பழைய பங்களாக்கு வாடா.
மகாராஜா வரும்போது மறக்காம மரகதத்தை கூட்டிட்டு வந்திருக்க.
டேய்
அதை விட முக்கியமா பையனை தேடி போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க, உங்க பையன் இருக்க மாட்டான்.
டேய் டேய் டேய், அதான் நீங்கள் கடத்தி வச்சிருக்கீங்களா பையன் பூரா போலீஸ் ஸ்டேஷனில். அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? சரி அதுக்கு முன்னாடி, ஏய் அதுக்கு முன்னாடி எவ்வளோ அமௌண்ட்டு கேட்டீங்க?
2 கோடி ரூபாய் எடுத்துக்கின்னு பழவேற்காட்டுல இருக்கிற பழைய பங்களாக்கு வந்துடுறா.
ஏன்டா 2 கோடி ரூபாய் கேட்குறீங்களே, ஒரு பெரிய Star ஹோட்டலில் தங்கணும் கூட அந்த அறிவு கிடையாது. பங்களாவில் தங்குறீங்க. டேய் ஏய் எனக்கு என்னன்னா இப்போ என் பையனை கூட எனக்கு பார்க்கணும்னு தோணலடா.
ஏண்டா?
ஆனால் ஒரு 2 பேரும் எனக்கு நேரில் பார்க்கணும் போல இருக்குடா. நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, உங்களோட அறிவு திறன் என்ன, அதெல்லாம் எனக்கு பார்க்கணும் போல இருக்குடா. வெயிட் பண்ணுங்க. சரி இதை யார் இங்கே சிரிக்கல?
ஏய் சிரியேன் ப்ளீஸ் டி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சிரிக்காமல் இருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? நீ அப்படியே இரு.
ஆமா, இப்ப நீங்க காமெடி பண்ணி சிரிப்ப வச்சிடும். சரி பார்க்கட்டும், நானும் போங்க.
வந்துரு.
எப்பேற்பட்ட ஒரு கலைஞர்.
நானே பரவாயில்ல, உங்களை சிரிக்காம கௌரவமா உங்க பெர்ஃபார்மன்ஸ் ஆவது நான் அமைதியா பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ இங்கே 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 இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க.
இவங்க சிரிச்சு உங்களை அசிங்கப்படுத்துறாங்க.
நான் இப்போ சிரிக்க வைக்கணும்னு அந்த மூடில் வரல, ஏன்னா நான் அந்த கெட்டப்லேயும் வரல. நான்
உங்களுக்கு எந்த மூடுமே இல்லை பார்த்தா.
இவர் மறுபடியும் இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை வச்சு அவனுக்கு செம்மையாக ஓட்டினே இருப்பானுங்க. ஓகேவா? டீசெண்டாக முடிச்சிரு.
அவங்க என்ன ஹோட்டல் உங்களை தான் ஓட்டுறாங்க.